இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் rajinikanth, நாகார்ஜுனா, சௌபின் சாகிர், ஸ்ருதிஹாசன், சத்யராஜ் போன்றவர்களாம் லீட் ரோல் நடித்து வெளியே வந்த திரைப்படம் கூலி. இந்த திரைப்படத்தில் ஒன்பது நாள் மட்டும் கூலி திரைப்படம் மூணு கோடி இருபத்தஞ்சு லட்ச ரூபாயும் மொத்தம் ஒன்பது நாள் நூற்றி பதினெட்டு கோடி அறுபத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு.
தமிழ்நாட்டில் ஒன்பதாவது நாள் மட்டும் கலெக்ஷன்.
கேரளா மாநிலத்தில் ஒன்பதாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் இருபத்தஞ்சு லட்ச ரூபாயும் மொத்தம் ஒன்பது நாள் இருபத்தி மூணு கோடியே முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானால ஒன்பதாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்ச ரூபாயும் மொத்தம் ஒன்பது நாள் ஐம்பத்தி ஒன்பது கோடியே பதினஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடக மாநிலத்தில் ஒன்பதாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் எழுபத்தஞ்சு லட்ச ரூபாயும் மொத்தம் ஒன்பது நாள் முப்பத்தி ஒன்பது கோடியே முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நாள் மட்டும் இந்த திரைப்படம் ஒரு கோடியே நாற்பது லட்ச ரூபாயும் மொத்தம் ஒன்பது நாள் முப்பத்தெட்டு கோடியே ஐம்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் ஏழு கோடியும் மொத்தம் ஒன்பது நாள் இரநூத்தி எழுபத்தொம்பது கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நாள் மட்டும் இந்த திரைப்படம் ஒரு கோடி ஐம்பது லட்ச ரூபாயும் மொத்தம் ஒன்பது நாள் நூற்றி அறுபத்தெட்டு கோடியே ஐம்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் ஒன்பதாவது நாள் மட்டும் எட்டு கோடி ஐம்பது லட்ச ரூபாயும் மொத்தம் ஒன்பது நாள் நானூற்றி நாற்பத்தி ஏழு கோடியே ஐம்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. டைரக்டர் அயன் முகர்ஜி இயக்கத்தில் நடிகர் ரித்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர், கியாரா அத்வானி போன்றவங்க லீட் ரோல் நடித்து வெளியே வந்த திரைப்படம் வார் டூ. இந்த திரைப்படத்தோட ஒன்பது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸ். தமிழ்நாட்டில் ஒன்பதாவது நாள் மட்டும் வார் டூ திரைப்படம் இருபது லட்ச ரூபாய் மொத்தம் ஒன்பது நாள் ஐந்து கோடியே எழுபத்தாறு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் ஒன்பதாம் நாள் மட்டும் இந்த திரைப்படம் மூணு லட்ச ரூபாய் மொத்தம் ஒன்பது நாள் ஒரு கோடியே தொண்ணூற்றி ரெண்டு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் ஒன்பதாம் நாள் மட்டும் இந்த திரைப்படம் ஒரு கோடியும் மொத்தம் ஒன்பது நாள் அறுபத்தி மூணு கோடியே நாற்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் ஒன்பதாவது நாள் மட்டும் வார் டூ திரைப்படம் நாற்பது லட்ச ரூபாயும் மொத்தம் ஒன்பது நாள் பதினேழு கோடியே இருபது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நாள் மட்டும் இந்த திரைப்படம் மூணு கோடியே பதினேழு லட்ச ரூபாயும் மொத்தம் ஒன்பது நாள் நூற்றி அறுபது கோடியே முப்பத்தேழு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நாள் மட்டும் இந்த திரைப்படம் நாலு கோடியே எண்பது லட்ச ரூபாயும் மொத்தம் ஒன்பது நாள் இரநூத்தி நாற்பத்தெட்டு கோடியே அறுபத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் ஒரு கோடி இருபது லட்ச ரூபாய் மொத்தம் ஒன்பது நாள் எழுபத்தி ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா வார் டூ திரைப்படம் ஒன்பதாவது நாள் மட்டும் ஆறு கோடியும் மொத்தம் ஒன்பது நாள் முந்நூற்றி இருபது கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye bye.